இந்தியாவுல கிடைக்கப்பெற்ற இதிகாசங்கள்ல முதன்மையானது Mahabharatham. மகாபாரதத்துல பாண்டு மற்றும் குந்தி ஆகியோரோட மகனா இருந்தவர் தான் தர்மன். இவர் பஞ்ச பாண்டவர்கள்ல மூத்தவர். இவர் துர்வாச முனிவரோட வரத்தால குந்திக்கு யமதர்மர் மூலமா பிறந்தவர். குருஷேத்திர போர்ல பாண்டவர்களோட தலைவரா இருந்தவர். அது மட்டும் இல்லாம அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம் இதோட அரசராகவும் இருந்தாரு. இவர் எல்லா தர்ம சாஸ்திரங்களையும் அறிந்தவர். தர்மரோட தந்தை பாண்டு முனிவரால ஒருவர் சபிக்கப்பட்டாரு. அந்த சாபத்தின் விளைவா தர்மருடைய தந்தை அரச பதவியை துறந்து தன்னோட மனைவியோட வாழ்ந்து வந்தாரு. குந்தியோட திருமணத்துக்கு முன்னாடி துர்வாச முனிவர் செஞ்ச தவத்தின் போது குந்திக்கு அவருக்கு செய்த பணிவிடைகளை பாராட்டி குந்திக்கு தேவர்கள் கிட்ட இருந்து குழந்தைகள் பிறக்க வரம் கொடுத்தாரு. அத இப்போ தன்னோட கணவனான பாண்டு கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி குந்தி தேவர்கள் கிட்ட பிள்ளை வரம் வேண்டினாங்க. அந்த மாதிரி யமதர்மராஜர் மூலமா பிறந்த பிள்ளைதான் தர்மர். திரௌபதி அப்படிங்கிற தன்னோட மனைவிய தன்னோட சகோதரர்கள் கிட்ட பகிர்ந்து குடும்ப வாழ்க்கைய நடத்தினாரு. கௌரவர்களோட நடந்த சூதாட்டத்துல தன்னோட நாட்டையும் சகோதரர்களையும் மனைவி திரௌபதியையும் இழந்து பதிமூணு ஆண்டுகள் திரௌபதி சகோதரர்களோட வனவாசம் போயிட்டு பிறகு குருக்ஷேத்திர போர்ல கௌரவர்களை வென்று சூதுல இழந்த இந்திரபிரஸ்தத்தை மீட்டதோட அஸ்தினாபுரத்துக்கு அரசரும் ஆனாரு. இழந்த அரச பதவி எல்லாத்தையும் திரும்ப பெற்ற பிறகு ஒரு நாள் கிருஷ்ண பரமாத்மா உலக வாழ்வை விடுத்து மரணம் அடைந்தாரு. கிருஷ்ணரோட மரண செய்தியை கேள்விப்பட்ட பாண்டவர்கள் இந்த உலகத்தின் மீது இருக்கிற ஈடுபாட்டையே இழந்தாங்க. அதனால திரௌபதி மற்றும் நாயோட சொர்க்கத்துக்கு செல்ல முடிவெடுத்தாங்க. போற வழியில ஒவ்வொருத்தவரா இறந்துகிட்டே இருந்தாங்க. கடைசியில யுதிஷ்டரும் நாயும் மட்டுமே உயிரோட இருந்தாங்க. தன்னோட நேர்மையின் காரணமா உயிரோட இருக்கும் போதே சொர்க்கத்துக்குள்ள நுழைய அனுமதிக்கப்பட்ட ஒரே மனிதரா யுதிஷ்டர் தான் விளங்கினாரு. அது மட்டும் இல்லாம அந்த சொர்க்கத்துல துரியோதனன் இருக்கிறத பார்த்து ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்த தர்மர், ஆனா பின் தான் அவருக்கு தெரிய வந்தது, துரியோதனன் எப்பவுமே பயத்தை காட்டாம இருந்ததோட சமன் பஞ்சகா அப்படிங்கிற புனிதமான இடத்துல வீர மரணம் அடைஞ்சது காரணத்தினாலேதான் துரியோதனனுக்கு சொர்க்கத்துல அனுமதி கிடைச்சது அப்படின்னு.